தற்பொழுது சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கின்றது. இவ்விழாவிற்கு வருகையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை வரவேற்கும் முகமாக வரவேற்புரையாற்ற நம்முடைய தலைமையாசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வேற யாரோ.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த 76வது குடியரசு தின விழாவுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது மோப்பிரிபாளையம் பேரூராட்சி தலைவர் திரு சசிகுமார் அவர்களை வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இந்த கௌசிகா நதியை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய குழுவில் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய நமது பகுதியை சார்ந்த செல்வராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது பேரூராட்சி செயல் அலுவலர் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று பள்ளி மேலாண்மை குழு தலைவி திலகமணி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தமிழை கூட்டிட்டு வா, தமிழை கூட்டிட்டு வா.
அதே போன்று நம்முடைய பள்ளி வளர்ச்சிக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து முன்னாள் மாணவராக இருந்து தற்பொழுது மிகச் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் திரு இளங்கோ ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
டேய் டேய், நீ தமிழை கூட்டிட்டு வாடா.
அதே போல பேரூராட்சியினுடைய உபத்தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ கண்மணிகளையும் அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு முக்கிய நபர்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நம்முடைய இந்த 76வது குடியரசு தின விழாவில நம்முடைய பள்ளி மிக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டு தற்போது வந்து பாத்தீங்கன்னா மாநில அளவில் நடைபெற்ற கலை திருவிழாவில் முதல் இடம் பெற்று நம்முடைய முதல்வருடைய கையால நம்ம வந்து பரிசுகள் வாங்கியிருக்காங்க நம்முடைய மாணவ மாணவிகள்.
டேய், அவர்கிட்ட கேட்கணும்டா. லைவ் லைவ்.
ஸோ அது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை பாராட்டி இன்று அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாகவும் பேரூராட்சி சார்பாகவும் பரிசுகள் வழங்கப்பட இருக்கு. அதே போல நம்முடைய கலைக்குழுவானது இன்று நடைபெறக்கூடிய கோவை மாவட்ட அளவில் நடைபெறக்கூடிய குடியரசு தின விழாவில் நமது மாணவர்கள் பங்கு கொண்டு சிறப்பு செய்துள்ளார்கள். அதே போல வருகின்ற செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி திருச்சியில் நடைபெறக்கூடிய ஜாம்பரி அப்படிங்கிற ஒரு ஸ்கவுட் நேஷனல் லெவல்ல நடைபெறக்கூடிய மாநாட்டுல நமது மாணவர்கள் பங்கேற்று சிறப்பாக நடனம் செய்ய இருக்காங்க.
டேய், போய் தமிழை கூட்டிட்டு வாடா. நட்டையா? ஆமா, ஜேஆர்சி தமிழ்.
ஸோ இதற்கெல்லாம் முக்கிய காரணமா இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் தங்களுடைய குறிக்கோளை நீங்கள் வளர்த்து கொண்டு வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று மிக சிறப்பான நிலைக்கு வருவதற்கு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த குடியரசு நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறியா?
அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினம் பொறுத்தளவு ரெண்டு நிலை சொல்லுவாங்க. குடியரசு தினத்துக்கு சுதந்திரத்துக்கு வேறுபாடு பார்த்துங்க. சுதந்திர தினம் நம்மளுடைய உரிமையை பறைசாற்றுவது, குடியரசு தினம் நம்மளுடைய கடமைகளை பறைசாற்றுவது. அந்த அளவுக்கு கடமைகளை செய்யக்கூடிய நாளாக இருப்பது குடியரசு நாளாகும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நம்மளுடைய நாவுக்கரசர் அவர்கள் சிறப்பாக சொல்லியிருப்பாரு. அந்த வகையில என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளந்தலைவராக இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர் திரு சசிகுமார் ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நமது பள்ளியானது இந்த ஆண்டு தமிழகத்தில் 6 மாணவர்கள் கலை நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது மூப்பள்ளியம் பேரூராட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக அரும்பாடுபட்டு உதவி ஆசிரியர் பெருமக்களுக்கும் வழிநடத்திய தலைமை ஆசிரியருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது பள்ளி சிறப்பான முறையில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகிறது. எதிர்காலத்திலும் இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்துக் கொள்ள மாணவர்கள் உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அண்ணா அவர் கூப்பிடுறாருண்ணா, அங்கே உட்காந்து.
நன்றி, வணக்கம்.
சீனி எடுக்கிறியா?
கிட்ட மாத்தி விடு. இல்ல, யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு.
இசக்கி கிட்டயா? யூடியூப்ல தான்டா லைவ் போட சொன்னாரு. யார் எடுக்கிறா?
அதற்கடுத்ததாக விசும்பின் துளிவெளி நல்லாள் மற்றாங்கே பசும்பில் தலை காண்பது இது என்பது வள்ளுவர் வாக்கு.
யார் எடுக்கிறா? இசக்கி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க தெரியுமா?
அந்த வாக்கின்படி நம்முடைய நீரை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியவரும் கௌசிகா நதியின் பாதுகாவலராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கக்கூடிய திரு செல்வராஜ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
கட் பண்ணி எடுக்க தெரியுமா? லைவ் கட் பண்ணி போட தெரியுமா? தெரியும்ல? தப்பா போட்டுறக்கூடாது. ஏய் தெரியுமா தெரியாது? எப்படி கட் பண்ணுவ? எப்படி கட் பண்ணுவ? இரு, அழுத்திடாத.
அனைவருக்கும் வணக்கம்.
இதா அப்புறம் கட்
இது
மக்களின் தலைவராக
பண்ணிட்டு
இப்போ டான்ஸ் ஆடுவாங்களா? ஒரு 5 நிமிஷம் எடுத்தா போதும், சரியா?
நம் முன்னால் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக, உங்களுக்கெல்லாமே சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் திரு சசிகுமார் அவர்களுக்கும்,
கட் பண்ணிட்டு
ஒரு நல்ல நிர்வாகத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அவருக்கு உற்றுதுணையாக எழுத்தறிவித்த
தெரியும்ல? தெரியலன்னா டக்குன்னு ஓடி போய் முரளி சார் கிட்ட கேளு, சரியா?
கட் பண்ணிட்டு எப்படி எடுக்கணும்?
இறைவனாக விளங்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், மற்றும் உங்களை எல்லாம் கட்டிக்காத்து உங்களை
இப்போ நீ கட் பண்ணிட்டு தெரியலன்னா டக்குன்னு ஓடி போய் முரளி சார் கிட்ட கேளு.
முழு
அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போக முயற்சித்து வரும்
ஆ, உனக்கு தெரியலன்னா
கட் பண்ணக்கப்புறம்
பெற்றோர்களுக்கும் எல்லோருக்குமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
டக்குன்னு ஓடி போய் முரளி சார் கிட்ட போய் கேளு, சரியா?
அது நீயே சொல்றா.
கொள்கிறேன்.
டி இது கட் பண்ணி இப்போ கட் ஆயிரும்டா.
உங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ரெண்டு விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே நீரை பாதுகாக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ முக்கியம், மரங்கள் நடுறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் திரும்ப
அது என்ன ஃபோட்டோவே இப்படி தான் எடுக்கணுமா?
ம்,
திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. இந்த பள்ளியை பொறுத்தளவு
ஃபோட்டோவே இப்படி தான் எடுக்கணுமா?
ஃபோட்டோவில் இல்லை, லைவ் மட்டும்தான்.
நீங்கள் எல்லாருமே அதில் வந்து ரொம்ப முக்கியமாக செயல்பட்டுருக்கிறதுக்கு இங்கே வளர்ந்துருக்கிற மரங்களே சாட்சியாக இருக்குது.
அதான் இப்படி தான் எடுக்கணுமா ஃபோட்டோவை? ஏன் நார்மலாக வராதா?
இன்னும் நீங்கள் இங்கே மட்டும் மரங்கள் வளர்த்தாம இன்னும் பல இடங்களில் மரங்கள் வளர்த்துறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கலாம்.
நீ தமிழும் நீ எடுக்கடா. தமிழை மட்டும் கூட்டிட்டு வா டக்குன்னு. டக்குன்னு ஓடிப்போ, தமிழ் செல்வனை கூட்டிட்டு வா.
இன்னைக்கு நம்மளுக்கு நம்ம சுற்றுச்சூழலுக்கு மிக பெரும் சவாலாக இருக்கிறது ஏன் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன்னா, நீங்கள் கொஞ்சம் உள்ளே வாங்கிக்கணும், நீங்கள் மட்டும்தான் அதை செய்ய முடியும்.
சரி
இரண்டு விஷயங்கள் இருக்குது.
சரி, அங்கே வர.
ஏன்னா குப்பை நிர்வாகத்தை நம்மளால் எங்கேயுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதனுடைய விளைவாக வந்து எல்லா நீர்நிலைகளும் எல்லாமே கெட்டுட்டு இருக்கு.
சரி, இல்லை,
அப்போது அந்த குப்பைகளை தரம் பிரிக்கிறதாகட்டும், பிளாஸ்டிக் பொருள்களை ஒழிக்கிறதாகட்டும், மற்றதுகளெல்லாம் நீங்கள்லாம் உங்களுடைய ஒவ்வொரு பங்குமே நீங்கள் வளர்ந்து வர்ற காலத்தில் நீர் பற்றாக்குறை இல்லாமல் நீங்கள் வாழணும்னா அப்படி பாதுகாக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். அது பாதுகாக்கப்பட வேணும்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு செயல் ஆரம்பிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எளிதான செயல் அது. முடிந்த வரைக்கும் நீங்கள் பிளாஸ்டிக் குப்பைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறதும், அதற்கடுத்தது வந்து பிளாஸ்டிக் குப்பைகளை தரம் பிரித்து தர்றதும் உங்களுக்கான செயல்பாடுகளாக வச்சுட்டு உங்கள் வீட்லேயே அந்த குப்பைகளை எந்த அளவு குறைக்க முடியும்னு பாருங்கள். நல்ல குப்பைகளை உங்கள் வீட்லேயே உங்கள் செடிகளுக்கோ மற்றதுக்கோ பயன்படுத்த முடியுமான்னு பாருங்கள். இல்லை உங்கள் ஒரு சில குப்பைகளை கொண்டு வந்து இங்கே இருக்கிற செடிகளுக்கு கொண்டு வந்து போட முடியுமான்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் செய்ய வேண்டிய செயல். அதுக்கு அடுத்ததாக சொல்ல வர்றது, நிறைய கவலை தரும் விஷயங்கள் வந்து மாணவ செல்வங்கள் இடத்துல வந்துட்டு இருக்கு.
லைவ் எடுக்கிறியா? லைவ் கட் பண்ணிட்டு போட தெரியுமா?
கட் பண்றியா?
கல்விங்கிறது மட்டுமே உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கை தந்து விடாது.
இல்லை, இப்போ லைவ் எடுத்துட்டு இருக்கையில
ஆ
கல்வியை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இப்போ இது பேச முடிச்சோடனே கட் பண்ணிடணும். ஒரு
ம்
கல்வி ஒரு அடிப்படையான உங்களுக்கு
டான்ஸ் ஒரு 5 நிமிஷம் எடுத்தா போதும்.
ஆ என்ன ஒவ்வொருத்தர்
வாழ்வாதாரத்தை தருமே ஒழிய
கட்
பேசுறதையும் கட் மட்டும் பண்ணா போதும்ல?
ஒழுக்கமான கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இல்ல, பேசுறது இப்போ கட் பண்ணாத.
இந்த புரிதல் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு கற்றுத்தராம
ஆ
கட் பண்ணிட்டு ஆன் பண்ண தெரியும்ல?
போனதனுடைய விளைவு இன்னைக்கு நிறையா வந்து வளர்ந்த குழந்தை போய் ஒவ்வொரு பக்கம் போய் ஒன்றா போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுறாங்க, இல்லை பல்வேறு விஷயங்கள்ல இதுதான் வாழ்க்கை இதுதான் சுகம்னு நினச்சி அந்த மாதிரி வீணாக போகிறாங்க.
தெரியலன்னா முரளி சார் கிட்ட கேளு.
அதனால நாம் கல்விங்கிற ஒரு வார்த்தையோடு சேர்த்தி ஒழுக்கமான கல்விங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சுதந்திரங்கிற பெயரில் சரியான புரிதல் இல்லாமல் நிறைய தவறுகள் நடந்துகிட்டே இருக்குது. திரும்ப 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 ஒவ்வொரு பள்ளியாகட்டும் கல்லூரி ஆகட்டும் நீங்கள்லாம் அடுத்த லெவல் வரும்போது அதற்கான பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகளும் தவறான வழிகாட்டுதலில் சுதந்திரங்கிற சரியான புரிதல் இல்லாதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா,
முன்னாடி போய் உட்காந்துக்கிறேன்னா அங்கே உட்காந்துக்க போய்.
அப்ப உட்காந்து கட் பண்ணி எடுக்க தெரியுமாடா?
இன்னைக்கு வந்து செய்திகளில் பார்க்கும்போது அந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் படுற வேதனை, அவங்க பாதிக்கிற விதம் எல்லாம் வந்து நெஞ்சில் ரத்தம் வர்ற அளவுக்கான சூழ்நிலை இருக்குது.
கட் பண்ணி எடுக்க தெரியுமா? பாத்துக்கலாம்.
அதனால் நீங்கள்லாம் வந்து கட்டுப்பாடான சுதந்திரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு நூல் உங்களுக்கு இருக்கணும், ஒரு கோடு இருக்கணும். அந்த கோட்டை தாண்டி நீங்களும் போகக்கூடாது, எவனையும் வர்றக்கம் விடக்கூடாது. அந்த உறுதியை இன்னைக்கு எடுத்திருக்கணும். இதையெல்லாம் தாண்டி நீங்கள்லாம் வளர்ந்துருக்கீங்க. இந்த சமூகத்துக்கு நீங்கள் ஏதாவது செய்யறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுங்க. உங்களுடைய வளர்ச்சியில் இந்த சமூக வளர்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கணும். பொது நலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாவது உங்களுடைய வாழ்வியலில் ஒரு 1% பொது நலத்தில் செலவிடணும்னு இந்த நேரத்தில் கேட்டு இந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கடுத்ததாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் திரு இளங்கோ ஐயா அவர்களை
பிரமிடு வீடியோ எடுக்கிறதானே எல்லாம் வீடியோ எடுத்தீங்களா?
சார் ஆமாம், டான்ஸ் வரும்போது மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருந்தோம்.
வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அதே மாதிரி பிரமிடு வரும்போது கரெக்டாக வீடியோ எடுத்துட்டு.
ஆ சார் தெரியல, செந்தில் தான்
யாரோட மொபைல்?
அனைவருக்கும் 76வது ஆண்டு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
எடுத்துட்டு இருந்தா கொடுத்துருக்காங்க. ஓகே சார், அப்படியே கண்டினியூவாக எடுத்துறதா கட் பண்ணிடலாமா?
இல்லை, ஒவ்வொரு ப்ரோக்ராமும் ஃபுல்லாக எடு.
அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் குடியரசு தினத்தை கண்டிப்பாக கொண்டாடி
ஆ
இப்போ டான்ஸில் டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் வரைக்கும் போட்டு
ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம்.
ம்
அதே மாதிரி பிரமிடு வரும்போது ஸ்டார்ட்லேருந்து ஃபில்ம் பண்ணி.
ஏன்னா அரசுடைய கட்டளை வந்து நம்ம நிறைவேற்றி ஆகணும்.
பார்க்கலாம் சார்.
அதே மாதிரி வந்துட்டு குழந்தைகளாக நீங்களும் வந்துட்டு கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய கடமை என்ன முதல்ல வந்து நல்லா படிக்கிறது, அதுக்கு அடுத்தது ஒழுக்கம், அதுக்கப்புறம் வந்து சுற்றுப்புற சூழல் இதை பாதுகாக்கிறது. இந்த மூணை வந்து நம்ம வந்து கடைபிடிச்சோம்னா நம்ம நாடு வந்துட்டு எல்லா லெவலையும் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ வந்து ஆசிரியர் சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் நான் வந்து தலைவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். காரணம் என்னன்னா வந்துட்டு பள்ளி பொன்விழா ஆண்டு முடிஞ்சு கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நடத்திடலாம் அப்போ நடத்திடலாம்னு சொல்லி போட்டு சொல்லிட்டே இருந்து வந்துட்டு நான் நடத்த முடியல. ஆகவே வந்துட்டு இந்த ஆண்டு வந்துட்டு அரசு வந்து ஆண்டு விழா நடத்துறதுக்கு கொஞ்சம் நிதி ஒதுக்கும் போல தெரியுது. ஏன்னா செய்தியில வந்து வந்துருச்சு. அந்த நிதியோட தலைவர் வந்து கொஞ்சம் வந்து கருணை கூர்ந்து வந்துட்டு இந்த ஆண்டு வந்துட்டு வைர விழா ஆண்டா வந்து அறிவிக்கணுங்கிறது என்னுடைய இது. வைர விழா ஆண்டா அறிவிச்சு இந்த ஆண்டில் வந்து வைர விழா கொண்டாடணும். இது வந்து பள்ளி மேலாண்மை குழுவில் கூட தீர்மானமா போடலாம்னு இருந்து உங்களை கேட்டு போட்டுக்கலாம்னு இருந்துட்டோம். ஆகவே ஆசிரியர் சார்பாகவும் குழந்தைகள் சார்பாக வந்து இந்த ஆண்டை வந்துட்டு வைர விழா ஆண்டா அறிவிச்சு இந்த ஆண்டுல வந்து வைர விழா நடத்தி தரணுங்கிறது வந்துட்டு என்னுடைய கோரிக்கை. ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர் ஆசிரியர் சார்பாகவும் இதை தலைவருக்கு நான் வலியுறுத்துகிறேன். நன்றி.
அதற்கடுத்ததாக நம்முடைய பேரூராட்சி அலுவலர் திரு சுவாமிநாதன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் 76வது சுதந்திர குடியரசு தின வாழ்த்துக்கள். எல்லா பக்கம் ஸ்டூடெண்ட் உட்கார வச்சது அருமையான ஒரு குடியரசு தின நிகழ்ச்சி போயிட்டு இருக்கும். ஸ்கூலை பத்தி ஒன்று சொல்லலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையா இருக்குது. நான் படிச்சது Sulur government higher secondary school. நான் படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் வந்த வரைக்கும் எங்க ஸ்கூல் சிறப்பா இருக்குன்னு எல்லா பக்கம் சொல்லிட்டு இருந்தேன். கடந்த ஒரு இங்க வந்து ஒரு வருஷம் ஆகுது. போன முறை தலைவர் கவுன்சிலர் கூட எல்லாம் உள்ள வரும்போது இந்த ஸ்கூலை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எங்க ஸ்கூலோட ரொம்ப பெரிய ஸ்கூலா இருக்கு, ஸ்டூடெண்ட் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. முக்கியமா அதே மாதிரி பார்த்தோம்னா முக்கியமான விஷயம், இங்க பணிபுரிகிற ஆசிரியர்கள் சிறந்த ஒரு பயிற்சியை கொடுத்துட்டு இருக்காங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார் சொன்னாரு, என்ன கல்வியை தாண்டி வேற ஏதாவது இருக்காங்கிற மாதிரி உங்களுக்கு கலைக்குழுன்னு வச்சிருக்கீங்க. உண்மையில ரொம்ப அருமையா இருக்கு கலைக்குழு. அந்த கலைக்குழு அசந்து போயிட்டேன். ஏன்னா நானும் ஒரு சிலம்பாட்ட வாத்தியார் தான், ஒயிலாட்ட வாத்தியார் நானு. அதனால பார்க்கும்போது சொன்ன விஷயம் உண்மையில ஒரு கலைக்குழு மாநில அளவுல சிஎம் கிட்ட அவார்டு வாங்கிட்டு வர அளவுக்கு உண்மையில வளர்த்து வெளியில அனுப்புற விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நீங்க கல்வியோடு கலையும் கத்துக்கணும். கலையோடு மீண்டும் சொல்றது தற்காப்பு கலையை கத்துக்கணும். அண்ணா சொன்னார் பேசும்பொழுது பெண்களை பத்தி, ஸ்டூடெண்ட் பத்தி அழகான ஒரு விஷயம், ரௌத்திரம் பழகுங்கிறதா. ரௌத்திரம் பழகணும். இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில் அப்படி இருக்கு. நீங்க எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்றதை கேட்டு படிக்கிறீங்க, உங்க ஆசிரியர்களுக்கு நான் மரியாதையை கொடுக்குறீங்கிற விஷயத்தோட உங்கள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்மளுடைய சார் சொன்ன மாதிரி, சுவாமிநாதன் ஐயா சொன்ன மாதிரி கலைகளை வளர்க்கக்கூடிய பள்ளியாக இருப்பது நம் பள்ளியாகும். கிட்டத்தட்ட கலைத்திருவிழா ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஆண்டே ஒயிலாட்டத்தில் மாநில அளவில் பெற்ற பள்ளியாக இருப்பது நம் பள்ளியாகும். அதற்கடுத்ததாக இந்த ஆண்டை பொறுத்தளவு 3 நிலையில நம்மளுடைய பள்ளி 2 நிலையில முதல் பரிசும் ஒரு நிலையில மூன்றாம் பரிசும் பெற்றிருக்குது. முதல் நிலை பொறுத்தளவு உங்களுக்கே தெரியும், இலக்கிய நாடகம், அது முதல் நிலை பெற்றிருக்குது. இரண்டாவது பொறுத்தளவு நம்ம மண்ணிற்கே உண்டான பம்பை இசை, அதற்கு வந்து இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறாங்க. 3, அதாவது முதல் இடம் பெற்ற இரண்டாவது பரிசு. அதுக்கு பாத்தீங்கன்னா மூன்றாவது நிலை எது பாத்தீங்கன்னா மணல் சிற்பம். இந்த 3 பரிசுகளை பெற்று தரக்கூடிய ஒரே பள்ளியாக இருப்பது நம் பள்ளியாகும். கோவை மாவட்டத்தில் அதிக அளவு பதக்கங்களை பெற்ற பள்ளியாக இருப்பது நம் பள்ளியாகும். அது ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கின்றது. அந்த நிகழ்வை தற்போது பகிர்ந்து நம்மளுடைய சுவாமிநாதன் ஐயா அவருக்கு நன்றி உரித்தாக்குகிறேன். அடுத்ததாக கலைகளை வளர்க்கக்கூடிய பள்ளியாக இருப்பது நம் பள்ளி என்று ஏற்கனவே சொன்னேன். அந்த வகையில ஆடல் கலையே தெய்வம் தந்தது என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த வகையில தெய்வத்தின் ஆடல் கலையாக இருப்பது, அந்த ஆடல் வல்லான் கலையாக இருப்பது நடன கலையாகும். அந்த கலையை நிகழ்த்த நம் பள்ளி மாணவியை அன்புடன் அழைக்கின்றேன்.